இப்போ கோலிவுட்ல ரொம்ப பெரிய நம்பிக்கை நட்சத்திரமா இருக்கிறவர் தான் ஆக்டர் விஜய். வசூல்ல வாரி இறைச்சிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏகப்பட்ட ரசிகர் பட்டாளத்தையே வச்சுட்டு தமிழ் சினிமாவுல ஆச்சரியப்படுற ஒரு நடிகராகவே வலம் வந்துட்டு இருக்காரு. ஆரம்பத்துல ஏகப்பட்ட விமர்சனங்களை சந்திச்சு இப்போ பல தடைகளை தாண்டி வருங்கால அரசியல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கும் இவர் தயாரா இருக்காரு. இப்போ விஜய் வந்துட்டு தளபதி சிக்ஸ்டி எயிட் அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு இருந்தாலும் இந்த படத்துக்கு அப்புறமா அரசியல்ல கவனம் செலுத்த போறாரு அப்படின்ற நியூஸ் தான் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ அவரு அரசியலுக்கு தான் வருவாரு அப்படின்னு பல பேரும் நம்பிட்டு இருக்காங்க. சினிமாவை பொறுத்த வரைக்கும் பல விமர்சனங்களை தாண்டி ஜெயிச்சவங்க ஏராளம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் இப்ப சூப்பர் ஸ்டாரா இருக்க ரஜினி நிறத்தோட காரணமா விமர்சனம் செய்யப்பட்டவர் தான். அதே மாதிரி விஜயும் அவரோட தோற்றத்தை வச்சு விமர்சிக்கப்பட்டவர் தான். அஜித்துக்கு ஆரம்பத்துல தமிழ் சரியா பேச தெரியாததால பல கிண்டல்களுக்கும் ஆளானாரு. இப்படி இன்னைக்கு ஜெயிச்சவங்க எல்லாருமே பல தடைகளை தாண்டி வந்தவங்க தான். அந்த வகையில இப்போ பல முன்னணி ஹீரோக்களை ஆட வச்சிட்டு இருக்கிறவர் தான் டான்ஸ் மாஸ்டர் சாண்டி. இவரு கலா மாஸ்டர் பள்ளியில இருந்து வந்தவர். சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு வந்து கடைசியா விஜய்க்கு வில்லனா லியோ படத்துல ரொம்பவே மிரட்டினாரு. ஆரம்பத்துல கலா மாஸ்டர் பள்ளியில இருக்கும்போது என்ன ஆடணும் அப்படின்னு கலா மாஸ்டர் சொல்லிவிட்டு போயிடுவாராம். அதுக்கப்புறமா அங்க இருக்கிறவரு சாண்டி கருப்பா இருக்காரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக கடைசியில நிக்க வச்சிருவாங்களாம். கலா மாஸ்டர் திரும்பி வந்து பார்க்கும்போது மறுபடியும் சாண்டிய முன்னாடி வந்து நிக்க சொல்லுவாங்களாம். இதுக்கு காரணம் சாண்டி கிட்ட இருந்த திறமை மட்டும்தான் அப்படின்னு கலா மாஸ்டர் ஒரு பேட்டியிலேயே சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு நியூஸ் தான் சோசியல் மீடியால ரொம்பவே பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கு. இதே மாதிரி தொடர்ந்து நீங்க அப்டேட் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.